வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Ukraine versus Russia conflict சார்ந்த நிறைய அப்டேட்ஸை பற்றி அந்த ஷோல முழுக்க முழுக்க பேச போகிறோம். அது ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் இந்த கான்ஃப்ளிக்டையே தூக்கி சாப்பிட்ற மாதிரி Taiwan versus China conflict இருக்குல்ல, அது இன்னும் பெருசாக போய்கிட்டு இருக்கு. அந்த டிஃபென்ஸ் செக்டாரில் இருக்க ஒரு முக்கியமான அதிகாரி இப்போ மரணம் அடைஞ்சிருக்காரு. அந்த மரணம் சார்ந்து புதிய புயல் கிளம்பியிருக்கு. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். உலக நாடுகளுக்கு உணவுப் பொருட்களை, குறிப்பாக தானியங்களை ஏற்றுமதி பண்ணுறதுல கோலோச்சிக்கிட்ட அந்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ukraine. இந்த ரஷ்யாவும் யுக்ரைனும் சேர்ந்து மட்டுமே உலகளாவிய இந்த உணவுப் பொருட்கள் துறை இருக்குது பார்த்தீங்களா, இதில் 30% வரைக்கும் டாமினண்ட்டாக இருந்தாங்க. அப்பேற்பட்ட ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனை மூலவே ukraine சார்ந்து எந்த ஒரு ஏற்றுமதியும் முற்று முழுதாக தடைப்பட்டுருச்சு. அதுவும் குறிப்பாக கப்பல் மூலமாக எந்த ஒரு சரக்கு உள்ளேருந்து வெளியே போகிறதா இருந்தாலும் முடியவே இல்லை. ஏன்னா ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இந்த ukraine துறைமுக பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக அப்படியே ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க. இந்த துறைமுக பகுதியில் எல்லாம் பெரும்பாலும் அமைஞ்சிருக்கிறது பிளாக் சீன்னு சொல்லக்கூடிய அந்த கருங்கடல் பகுதி இருக்குல்ல, அங்கே தான். அதை ஃபுல்லாக ரஷ்யன்ஸ் கைப்பற்றி இருந்ததுனாலேயே யுக்ரைனியர்களால் எதுவுமே பண்ண முடியல. எங்கெங்கே என்னென்ன கப்பல்லாம் இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் முன்னாடி நின்றுட்டு இருந்துச்சோ அங்கே எல்லா கப்பல்களும் அப்படியே நிற்க ஆரம்பிச்சிடுச்சு. இதில் வெளிநாடுகளை சேர்ந்த ஒரு சில கப்பல்கள் மட்டும் வெளியேறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்துச்சு ரஷ்யா தரப்புல இருந்து. அதுக்கப்புறம் அந்த கப்பல்லாம் வெளியேறிடுச்சு. ஆனால் மீதம் இருந்த கப்பல்கள் உள்ள சரக்குகளோட அப்படியே இருந்துட்டு இருந்தது. எல்லாம் உணவுப் பொருட்கள் அப்படின்றதுனாலேயே அதெல்லாம் கொஞ்ச நாட்களுக்குள்ள வீணாகிற நிலைமையே ஏற்படும்னு பல பேரால் அச்சம் தெரிவிக்கப்பட்டுச்சு. இந்த துறைமுகங்கள்லேயே நிறைய கிடங்குகள் வச்சிருந்திருக்காங்க. அதுக்குள்ளேயும் தானியங்களை ஃபுல்லாக பராமரித்து வச்சிருந்திருக்காங்க. அதுங்களும் கெட்டு போகிற சூழல் ஏற்பட்டுச்சு. இது ஏதோ ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் இல்லைங்க, 5 மாதங்கள் வரைக்கும் இப்பேற்பட்ட நிலவரம் 5 மாதங்கள் வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. இதில் russia கேட்கறத ukraine பண்ணுறதுக்கு யோசிச்சாங்க. அதனால russia அந்த குறிப்பிட்ட பகுதியில் எந்த ஒரு தளர்த்தத்தையும் அறிவிக்காமே இருந்தாங்க. யுக்ரைனும் russia கிட்ட எவ்வளோ கெஞ்சி பார்த்தாங்க, russia மனம் மாறாம மாதிரி தெரியல. உலகளாவிய உணவுப் பொருட்கள் நெருக்கடி எங்கிருந்து ஏற்பட்டுருமோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக ஐக்கிய நாடுகள் சபையோட பொதுச் செயலாளர் இருக்கார்ல ஆண்டோனியோ கட்டரஸ், இவரே முன் வந்து பேச்சு நடத்தினார். இது போலாம் வேண்டாம், துறைமுகங்களை ரஷ்யன்ஸ் ஓப்பன் பண்ணி விட்டுருங்க, அங்கிருந்து கப்பல்கள் போட்டோம், உணவுப் பொருட்கள் தாங்க போட்டோம், இதுக்கு நீங்க மட்டும் மனசு வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு புட்டின் கிட்ட பேசியிருக்காரு. அந்த பயணத்தோட நீட்சியா ஜெலன்ஸ்கி கிட்டையும் ரஷ்யன்ஸ் கேட்கறத இப்போதைக்கு பண்ணி கொடுங்கன்ற மாதிரி அவர் ஒரு சில அறிவுறுத்தல்கள் முன்னெடுத்து வந்திருக்காரு. இதை சார்ந்து நாற்கர பேச்சுவார்த்தை நடக்குது. அதுல russia, ukraine, ஐநா அண்ட் இன்னொரு பக்கம் டர்க்கி, இந்த 4 தரப்பு அதிகாரிகளும் கலந்துக்கிட்டாங்க. அதுல ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுச்சு. இது போல அங்க இருக்க கப்பல்கள்ல சரக்குகளை ஏந்தி வெளியே போறதுக்கு russia அலோ பண்ணுது அப்படின்ட்டு கையெழுத்து இடப்பட்டிருந்துச்சு. இந்த ஒப்பந்தம் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆகியிருக்குங்க. 5 மாதங்கள் கழிச்சு ஃபார் the first time கடந்த 2ஆம் தேதி ஒரு கப்பல் அங்கிருந்து புறப்பட்டு வெளியே போயிருக்கு. எந்த துறைமுகம்னு பார்த்தீங்கன்னா இந்த யுக்ரைனோட ஒடேசான்ற ஒரு பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க பிரதான துறைமுகத்துலேருந்து தான் இந்த கப்பல் இப்போ வெளியே போயிருக்கு. லெபனான் அப்படின்ற கண்ட்ரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கெல்லாம் கொடுமைங்க, பசியாலையும் பட்டினியாலையும் ஏதோ சூடான நம்ம தான் மக்கள் வாடுவாங்கன்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இங்கேயும் கிட்டத்தட்ட அந்த நிலைமை தான். இது மாதிரி பல நாடுகள் இருக்கு. இந்த நாட்டுக்கு 26,000 டன் அளவுக்கு இந்த உணவுப் பொருட்கள் அப்படின்றது இப்போ ஏற்றி செல்லப்பட்டிருக்கு. அண்ட் இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நேத்தைக்கு ஒரு மாஸ் அளவில் கப்பலில் இது போல் சரக்குகளை வச்சு கொண்டு போயிருக்காங்க. 58,000 டன் அளவுக்கு சோளம் இருக்குது பார்த்தீங்களா, இதை 3 கப்பல்கள் முழுக்க நிரப்பி கொண்டு போயிருக்காங்க. ஸோ 2ஆம் தேதி ஒரு கப்பல், நேற்றுக்கு 3 கப்பல். ஸோ லிட்டரலாக இப்பயே பார்த்தீங்கன்னா 4 கப்பல் முடிஞ்சிருச்சு. இது இன்னும் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்குங்க. இதை தான் நம்மளே எதிர்பார்த்தோம். எங்கேயோ நடக்கிற விஷயம் உலகளாவிய பட்டினிச்சாவுக்கு வழிவகுத்துருமோன்னு சொல்லிட்டு நல்ல வேளை இப்போ அந்த நிலைமை கொஞ்சம் சுமூகமாக ஆரம்பிச்சிருக்கு. இதில் ஒரு சின்ன பேரியர் இருக்குன்னு அதை பற்றியும் சொல்கிறேன். இங்கே ukraine போர்ட்டில் இருந்து கிளம்புற கப்பல்கள்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே டைரெக்டாக அந்தந்த குறிப்பிட்ட வெளிநாடுகளுக்கு போய் அடைஞ்சிடாது. எல்லா கப்பல்களும் டர்க்கிக்கு போகணும். டர்க்கியில் சோதனைகளை ஃபுல்லாக முடித்த பிற்பாடு தான் எந்தவித ஆபத்தும் இல்லை, இவங்க தானியங்களை மட்டும்தான் கப்பலில் கொண்டு போகிறாங்க, இது போல் உணவுப் பொருட்களை மட்டும்தான் கொண்டு போகிறாங்க, இந்த விஷயங்கள் எல்லாமே உறுதிப்படுத்தின பிற்பாடு தான் அந்த டர்க்கியில் இருந்து எந்தெந்த நாடுகளுக்கு போய் சேரணுமோ அந்தந்த நாடுகளை நோக்கி கப்பல் புறப்பட ஆரம்பிக்கும். இந்த ப்ரொசீஜர் உள்ள இருக்கு. இந்த ப்ரொசீஜர் தான் என்ன பிரச்சனை, ரஷ்யாவுக்கு எதனால ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப்ராப்ளம் இல்லாமையா விளாடிமிர் புட்டின் அவர்களை கோரிக்கை வச்சிருக்காரு. அதை பற்றி சொல்கிறேன். இன்டர்ஃபேக்ஸ் அண்ட் டாஸ் இந்த 2 நியூஸ் ஏஜென்சிஸை பற்றியும் கேள்விப்பட்டிருங்க, உலக புகழ் பெற்றது. இந்த 2 நியூஸ் ஏஜென்சிஸில் நிறைய செய்திகள் வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த செய்திகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினோ இந்த டர்க்கியோட அதிபர் ரெசிப் தப் எர்டோவான் இருக்கார் பார்த்தீங்களா, இவங்க 2 பேருமே மீட் பண்ணி பேசினாங்களே, அது சம்பந்தமான செய்திகள் தான். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புட்டினோ எர்டோகனோ கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வரைக்கும் ஆலோசனையில் ஈடுபட்டாங்க. அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரஷ்ய வாயுவை பகுதி அளவில் ரூபல்ல வாங்குறதுக்கு டர்க்கி ரெக்வஸ்ட் பண்ணியிருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றும் இல்லைங்க, russia முதல்ல நிபந்தனை விதிச்சிருந்துச்சு. யார் எங்ககிட்ட இருந்து எரிபொருளை வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் டாலரை பேஸ் பண்ணியோ அது மாதிரிலாம் வாங்கக்கூடாது, எங்களோட ரூபல் இருக்குல்ல இதை வச்சு வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு மேற்குலக நாடுகள் சம கண்டனம். டாலரோட மதிப்பு பயங்கரமாக அடி வாங்கணும்னு எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ணுற அளவுக்கு விஷயம் பெருசாக மாறுச்சு. இந்த நேரத்தில் டர்க்கி முதல்ல என்ன பண்ணுச்சுன்னா, ரூபல டிரான்சாக்ஷனா நாம இதை பண்ணால் மேற்குலக நாடுகளை நாம பகச்சிக்கிற மாதிரி இருக்குமே, நாம வேற நாட்டோட உறுப்பினராக இருக்கோம், என்ன பண்ணுறது தெரியலன்ட்டு கொஞ்சம் விடுப்பெதுங்கி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு நிலையில இருந்தால் இறங்கி வந்திருக்காங்க டர்க்கி. எங்களால் முழுமையாக ரூபலில் வாங்க முடியாதுங்க, இந்த ரஷ்யாவில இருந்து நேச்சுரல் கேஸ் இருக்குல்ல அது எங்களுக்கு தேவைப்படுது, ஆனால் நாங்கள் முழுமையாக ரூபலில் வாங்காமல் பகுதி அளவு மட்டும் பார்ஷியல் ரூபல் பேமெண்ட்டை நாங்கள் பண்ணுறோம், இதுக்கு உங்களால் எந்த அளவு இந்த கேஸை கொடுக்க முடியுமோ கொடுங்க அப்படின்ட்டு எர்டோகன் அவர்கள் கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு ரெக்வஸ்ட்டுக்கு russia இப்போ ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. விளாடிமிர் புட்டினே ஓகே சொல்லியிருக்காராம். சரி ஓகே, நீங்கள் பார்ஷியல் பேமெண்ட்டே பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். என்ன பண்ணாமல் பட்டுன்னு கீழே இறங்கி வந்துட்டாரு. அது மாதிரி ஒத்துக்க மாட்டார் அவரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு செக் இருக்கு. புட்டின் அவர்கள் பதிலுக்கு ஒரு ஃபேவர் கேட்டிருக்காரு. அதாவது இந்த ukraine துறைமுகங்கள்லேருந்து கிளம்பி வர கப்பல்கள்லாம் டர்க்கியில் நின்றுட்டு அதுக்கப்புறமா சோதனைகளை முடிச்சுட்டு வெளியே போகுதுல, அந்த ப்ரொசீஜர் இனிமேல் வேண்டாம், நாங்கள் யுக்ரைன்லேருந்து எந்தெந்த கப்பல்களால் வெளியே அனுமதிக்கிறோமோ அது எல்லாம் எந்தெந்த நாடுகளை போய் சேரணுமோ அங்கே டைரெக்டாக போயிட்டோம். இது எதுக்காக போயிட்டாங்க நின்று அதுக்கு கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணி அதெல்லாம் தேவையில்லை, அந்த ப்ரொசீஜரை தூக்கிடலாமே அப்படின்ட்டு எர்டோகன் கிட்ட நம்ம புட்டின் கேட்டிருக்காரு. ஸோ ரெண்டு பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. இதில் russia இந்த டர்க்கி முன்வச்ச கோரிக்கை ஏற்றுக்கிட்டாங்க, அந்த ரூபல் பேமெண்ட்டு. ஆனால் டர்க்கி russia கேட்டிருக்க இந்த ப்ரொசீஜர் நீக்கத்தை இப்போ வரைக்கும் ஏற்றுக்கல, பரிசீலனை பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், ஏன்னா அவங்களுக்கு ஃபேவராக ஒன்று நடந்துச்சு, டர்க்கிக்கு ஃபேவராக. அப்படி இருக்கிறப்ப russia கேட்ட இந்த விஷயத்தை அவங்க பண்ணுவாங்க தான் நம்புறேன், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த செய்திகள் எல்லாத்தையுமே நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இந்த கான்ஃப்ளிக்டை நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த எஸ்கலேஷன் நடக்கும் நம்ம எதிர்பார்த்தோம், நடந்திருக்கு. இதில் நாம் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டாக அரங்கேறி இருக்கு இப்போ, அதையும் சொல்கிறேன். இந்த ஈவெண்ட் முடிஞ்ச பிற்பாடு ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்களா, முடிஞ்ச பிற்பாடு எர்டோகன் அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாருங்க உலக மக்களுக்கு. என்ன தெரியுமா மேட்றது? மேற்குலக நாடுகளையே கொஞ்சம் அதிருப்தி அடைய வைக்கிற விஷயம்தான் அது. அப்பேற்பட்ட விஷயத்த சொன்னார் அவர். ரஷ்யாவை புறந்தள்ளிட்டு யுக்ரைன் போரை நிறுத்தவே முடியாதுன்னு சொன்னார். புரியலையா? என்னென்னலாம் russia கிட்ட மேற்குலக நாடுகள் பேச்சுவார்த்தை மூலமா சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் சாதிச்சுக்கோங்க. ரஷ்யாவை உலக நாடுகள் கிட்ட இருந்து தனிமைப்படுத்தி தான் யுக்ரைன் போரை நிறுத்த முடியும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்றதான் எர்டோகனோட இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இதோட சாராம்சம். சேம் செட் கோல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படியே எர்டோகன் கிட்ட அப்பட்டமா பார்க்க முடியுது. இது இதோடு நின்றுச்சுன்னு நினைக்காதீங்க. இந்த கண்டென்ட் முடிகிறப்ப சிந்திக்க வேண்டிய ஒரு செக்மெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே இதை பற்றி இன்னும் விரிவாக பேசலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ள மற்ற அப்டேட்டாக நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஜாபரூஷியா யுக்ரைனோட மிக முக்கியமான பகுதி. ஏன்னா யுக்ரைனில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15 நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் இருக்குது, அணு உலைகள். இந்த அணு உலைகள் இல்லை அப்படின்னா அணுசக்தி மூலமாக மின்சார உற்பத்தி அப்படின்றதும் இல்லாமையே போயிடும். ஸோ இது மட்டும் யுக்ரைனில் 15 இருக்குது, மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது ஒவ்வொரு நியூக்ளியர் பிளான்ட்லையும் 3, 2, 5 இது போல் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. தெற்கு யுக்ரைனில் இருக்க ஜாபரோஷியாவில் ஒரு நியூக்ளியர் பிளான்ட் இருக்குது. இந்த பிளான்ட்டுக்கு பக்கத்தில் ரொம்ப நெருக்கத்திலேயே அடுத்தடுத்து தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. இது வதந்தி கிடையாது, இது உண்மை. வெளியான தகவலும் கிடையாது, இது உண்மை. அந்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டதுமே பரஸ்பர குற்றச்சாட்டு பெருசா மாறிடுச்சு. ஒரு பக்கம் russia என்னன்னா யுக்ரைனை கை காட்ட ஆரம்பிச்சிடுச்சு, இன்னொரு பக்கம் ukraine ரஷ்யாவை கை காமிக்க ஆரம்பிச்சிடுச்சு. முதல்ல ukraine என்ன சொல்லியிருக்காங்க அதை பத்தி பேசிட்டு அதுக்கப்புறம் ரஷ்யாவோட பெர்ஸ்பெக்டிவை பார்க்கலாம். நியூக்ளியர் ரியாக்டர் இருக்கிற பவர் பிளாக்ல 3 தடவை ரஷ்யன் சோல்ஜர்ஸ் தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க. யாரு? ukraine சொல்லுது. ஹைட்ரஜன் லீக்கேஜுக்கும் ரேடியோ ஆக்டிவ் ஸ்ப்ரேயிங்க்கும் இப்போ வாய்ப்பு அதிகமாக ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இந்த டேர்ம் உங்களுக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் மென்மையான டேர்மாக இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா நம்ம 1986 செர்னோபில் டிசாஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்து இப்போ வரைக்கும் மனுஷகுலம் மறக்க முடியாத வடுவா நிற்குதுல, அது ஏற்படுத்தின பேரழிவை விட இந்த ஜாபரோஷியா பிளான்ட் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அழிவை ஏற்படுத்தும். இப்போ வரைக்கும் இது நடக்கலை, ஆனால் இதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறதா ukraine சொல்லுது. இவங்க நடக்கவே நடக்காததா நடக்கும்னு சொல்லி உலக மக்களை பயமுறுத்துறாங்களா, இல்லை உண்மையிலேயே அங்க இருக்கிற கள நிலவரத்தை ரத்தமும் சதையுமா காட்டுறாங்களா? ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இந்த ரெண்டு அபாயங்கள் இருக்கிறது மட்டும் இல்லாம தீப்பிடிக்கிற ஆபத்தும் பெருசா இருக்கு. ஸோ ரஷ்யாவோட இந்த ஒரு அத்துமீறல்களால யுக்ரைனியர்கள் மட்டும் கிடையாது, ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கிற மக்களும் சேர்ந்து பாதிக்கப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்குன்னு அவங்க சொல்றாங்க. ஏன்னா இந்த துப்பாக்கி தோட்டா அதெல்லாம் ஒரு ரேஞ்ச் வரைக்கும் தான் அதோட ரீச் இருக்கும், அதோட ரீச் பாயிண்ட் அப்படின்றது. ஏவுகணை எடுத்துக்கிட்டாலும் அவ்வளோதான். ஆனால் இந்த நியூக்ளியர் பிளான்ட்லாம் வெடிச்சு அந்த அணுக்கதிர் வீச்சுன்ற ஒன்று வெளிப்பட்டு அது அப்படியே இந்த ஏர்ல பார்ட்டிகலாக மாறி ஃபுல்லாக ஐசோடோப்ஸ் பரவ ஆரம்பிச்சதுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை. ஒவ்வொருத்தரோட நின்றாதுங்க அது, அந்த ஒவ்வொருத்தரோட ஒவ்வொரு சந்ததி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் சேர்த்து பாதிப்பு ஏற்படுத்தும். அவ்வளோ பெரிய ஒரு இம்பாக்டை அணுக்கதிர்வீச்சு ஏற்படுத்தும். அதுக்கு தான் இப்போ வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறதா ukraine சொல்லியிருக்கு. சார் ரைட்டு, ரஷ்யாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சகம் என்ன சொல்றாங்க இதை பத்தி, அதை பத்தியும் பார்த்தலாமே. ஜெலன்ஸ்கி நியூக்ளியர் டெரரிசத்தை கையில் எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. இந்த டெரரிசம்ன்ற வார்த்தை திரும்ப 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 இந்த கான்ஃபிளிக்ட் சார்ந்து வந்துகிட்டே இருக்கு. மேற்குலக நாட்டினரும் ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை பயங்கரவாதின்னு தான் சொன்னாங்க. russia ஒரு பயங்கரவாத நாடுன்னு சொன்னாங்க. ரஷ்யன் சோல்ஜர்ஸை பயங்கரவாதிகள்னு சொன்னாங்க. இப்ப russia ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி அதே வார்த்தை பதத்தை எடுத்திருக்கு கையில. இந்த வாட்டி என்ன எடுத்திருக்காங்க? நியூக்ளியர் டெரரிசம் அப்படின்னு ஒரு ஃப்ரேஸ் எடுத்திருக்காங்க. ஜெலன்ஸ்கியோட நியூக்ளியர் டெரரிசம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருதுன்னு ரஷ்யாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இப்ப சொல்லியிருக்கு. அதாவது எங்க வீரர்களை வீழ்த்த முடியாம அதுக்கு திராணி இல்லாம ஜாபரஷியா பிளான்ட்டை ukraine பாடா தான் தாக்கி இருக்கு, அவங்க தாக்கிட்டு பழியை எங்க மேல போடுறாங்கன்னு russia சொல்லுது. இங்க 3 முறை ஆர்டிலரி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதா russia கிளைம் பண்ணுது. ஜெலன்ஸ்கி அரசோட இந்த அத்துமீறலை சர்வதேச நாடுகள் கண்டிக்கணும்னு russia கேக்குது. அதாவது ரஷ்யாவோட அத்துமீறல்களை கண்டிக்கணும் இந்த சர்வதேச நாடுகள் அப்படின்ட்டு ஜெலன்ஸ்கி தான் இதுக்கு முன்னாடி கேட்டுட்டு இருந்தாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கதையே வேற மாதிரி மாறி இருக்கு. ஓகே, ரஷ்யன் ஃபாரின் மினிஸ்ட்ரி இப்போ முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு ரிவெஞ்சுங்க, ஓகேவா? இதை நீங்கள் ரிட்டாலியேஷன் கூட எடுத்துக்கலாம். பழி வாங்குறதோ இல்லை பதிலடியோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறத பொறுத்து இருக்கு. மேற்குலக நாடுகளுக்கு பதிலடி தர்ற முயற்சியா கனடா இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாட்டை சேர்ந்த 62 பேருக்கு தடை விதிச்சிருக்காங்க ரஷ்யன் கவர்மெண்ட். இந்த 62 பேர்ல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு அரசுல இருக்க முக்கியமான அங்கத்தினர். இதுக்கான காரணமே மேற்குலக நாடுகளுக்கு ஓரளவாச்சும் எங்களை அடிச்சா திருப்பி அடிப்போம் அப்படின்னு russia வெளிக்கொணரதை ப்ரூவ் பண்ற மாதிரி தான் இது தெரியுது. ரஷ்யாவுக்குன்னு பாரம்பரிய மதிப்பு இருக்கு, இதை கெடுக்கிற முயற்சி சமீப காலமாக நடந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி பல பேரும் கனடாவை பேஸாக கொண்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ள நுழையறதுக்கு அவங்களுக்கு தடை விதிச்சிருக்கோம் அப்படின்னு russia இப்போ சொல்லியிருக்கு. அண்ட் இது கூடவே சார்ந்து தனிநபர் சார்ந்த ஒரு சில பொருளாதார தடைகளையும் ரஷ்யன் ஃபாரின் மினிஸ்ட்ரி இப்போ கொண்டு வந்திருக்கு. இவன் கொலை பண்ணிட்டான், இவன் திருடிட்டான், இவன் கொள்ளை அடிச்சிட்டான், இது போல குற்றச்சாட்டு உங்க மேல சுமத்தப்படுது அப்படின்னா அது உங்களோடு போயிடும். ஆனா இதுவே உங்களை தேச துரோகி அப்படின்ற குற்றச்சாட்டின் கீழே கைது பண்ணி தண்டனை கிடைச்சிடுச்சுன்னா உங்களோடு போயிடாதீங்க. உங்களுக்கு அடுத்து வர்ற பையன், அவனோட பையன், அவனோட பையனு சந்ததி சந்ததியா அந்த பழி தொடர்ந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ பெரிய துடைக்க முடியாத ஒரு களங்கமா திகழ்வது தான் தேச துரோகம் அப்படின்ற ஒரு குற்றம்.
அப்பேற்பட்ட குற்றத்தை ரஷ்யாவில் இருக்கிற ஒரு முக்கியமான நபர் செஞ்சிருக்காருன்னு கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த நபர் எப்பேற்பட்ட தேச துரோகத்தை புரிஞ்சிருக்காருன்னு இப்போ வரைக்கும் ரஷ்ய அரசே வெளிப்படுத்தலை. அவங்களே இதை சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ட்ரீசனை மட்டும் இப்போ இந்த நபரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் பேர் ஆண்ட்ரே ஷிப்லியூக்குங்க. இவர் யாருன்னா இந்த நோவோசிபிர்ஸ்க் இன்ஸ்டியூட் இருக்குல்ல, அங்கே இருக்க ஹைப்பர்சானிக்ஸ் லெபார்டரியோட சீஃப். இங்கே இருக்க சாதாரண எம்ப்ளாயி கிடையாது, அதோட தலையே இவர் தான். அப்பேற்பட்ட நபரை தான் தேச துரோகம் புரிஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் இது கன்ஃபார்ம் கிடையாதுங்க, சஸ்பெக்ட், ஓகேவா, சந்தேகத்தின் பேரில் கைது பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ரஷ்யாவில் இருக்கிற இந்த ஏவுகணைகள் தொழில்நுட்பம் சார்ந்த ஆய்வு மேற்கொள்கிற ஒரு சிலர் சமீப காலமாக கைது பண்ணப்படுறாங்க. அது எதுக்காகன்னு தெரியல. அவங்க மேலே சுமத்தப்படுற குற்றச்சாட்டும் இந்த தேச துரோகம்னு முன்வைக்கப்படுது. அதுவும் எதுக்காகன்னு புரியல. அப்பேற்பட்ட தேச துரோகங்கள் புரிஞ்சிருப்பாங்களோன்னு மிகப்பெரிய கேள்விகளை எழுந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ரஷ்யன் கவர்மெண்ட் ரிவீல் பண்ண மாட்டாங்க என்னன்னு சொல்லிட்டு. அதுதான் குழப்பத்துக்கு காரணமே. என்னப்பா ஒரு விஷயமே இல்லாம இதை பத்தி பெருசா பேசணுமான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. நான் இப்பதானே இவரை அரெஸ்ட் பண்ணதை பத்தி சொல்லியிருக்கேன். போன மாசம் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த நோவோசிபிர்ஸ்க் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்த பிசிசிஸ்ட் ஒருத்தர் டிமிட்ரி கோல்கர் அப்படின்றவர் புற்றுநோயால மரணம் அடைஞ்சாரு. ஆனா அவர் மரணிக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தேச துரோக குற்றச்சாட்டின் கீழே கைது பண்ணப்பட்டிருந்தாரு. ஸோ ஒருத்தர் இறந்தே போயிட்டாப்புல, புற்றுநோயின்னு காரணம் சொன்னாங்க, அது ஓகே விடுங்க, அதுல என்னன்னு சொல்லி ஹிடன் டீட்டெயில் பார்க்கல. ஆனா தேச துரோகம்னு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு அவர் மேலேயும். இப்ப இதே சாயல தான் இவர் மேலேயும் முன்வைக்கப்பட்டிருக்கு. எனக்கு என்ன சந்தேகம்னா, இவரு தேச துரோகம் புரிஞ்சிருக்காருன்ற விஷயம் நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனையை பெற போறாரா, அப்படி இல்லைன்னா இவருக்கு எதிராக நோய் தாக்கம் ஏற்பட்டு இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி வெளியே வரப்போதா, அப்படி இதுவும் கடந்து எந்த தவறும் செய்யல, இவரு நிரபராதி அப்படின்ற தீர்ப்பு ப்ரொனவுன்ஸ் பண்ணப்பட்டு இவரு வெளியே விடப்பட போறாரா? இதுல ஏதாவது ஒண்ணுத்துக்கு மட்டும் தான் சாத்தியக்கூறு இருக்கு. ஏற்கனவே ஒருத்தருக்கு என்ன ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கேன், என்ன சொல்லறோன்னு உங்களுக்கு புரிய நம்புறேன். ஓகே, ஒரு பக்கம் ukraine Russia conflict பெருசா போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் சீனாவுக்கும் தைவானுக்கும் இடையில உச்சகட்டமான மோதல் முட்டிக்கிட்டு நிக்குது. இப்போ வரைக்கும் சண்டைக்களமா மாறல, வார்த்தை மோதல்களா மட்டும் தான் இருந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு சில வீடியோஸ்ல போஸ்ட் பண்ணி சொல்லிட்டோம் என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்டேட் மட்டும் ஃபுல்லா நான் சொல்லிடுறேன். இந்த சீன ஏவுகணைகள் இருக்குல்லங்க, அது எல்லாமே தைவானோட கடல் பரப்புல வந்து விழுந்த வண்ணமே இருந்துகிட்டு இருக்கு. என்னங்க இது போல நடக்குது அப்படின்ட்டு தைவான் கிட்ட கேட்டா அவங்க சொல்ற பதில் என்ன தெரியுமா? எங்களை பயமுறுத்துறதுக்காகவே சைனா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஆனா சைனா கிட்ட கேட்டா அவங்க சொல்றது, ஏங்க நாங்க வருஷா வருஷம் பண்ற ட்ரில்லுங்க இது, போர் பயிற்சி, ராணுவ ஒத்திகை, இது எல்லாத்தையும் எல்லா நாடுகளும் தானே பண்ணுது, நாங்களும் அதை தான் பண்றோம், நாங்க எதுக்காக தைவானை பயமுறுத்தணும் அப்படின்ற மாதிரி அவங்க சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஆனா பச்சையா தெரியுது சைனா தைவானை பயமுறுத்துறது தான் இவ்வளவு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சமீபத்தில் நடந்த விஷயங்கள் அப்படி புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். இந்த பெலோசி இருக்காங்களே, இந்த பெண்மணியால தானே இவ்வளோ பிரச்சனையுமே வளர்ந்து நிற்குது. இந்த பெலோசி அண்ட் அவங்களோட குடும்பத்தினர் மீது சீனா தடை விதிச்சிருக்கு. இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஒரு மூதாட்டி பெண் செஞ்ச ஒரு வேலை ஒரு நாட்டு அரசாங்கத்தை, அதுவும் ஆசியாவோட வல்லரசா இப்போ வரைக்கும் பல நாடுகளால் போற்றப்பட்டுட்டு இருக்க சைனாவையே கொஞ்சம் மிரள வச்சிருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால தடை வரைக்கும் யோசிச்சிருக்காங்க. அமெரிக்காவுக்கு வழங்கிட்டு வந்த ஒத்துழைப்பு இருக்குல்லங்க, இதை நிறுத்த போறதா சைனா அபிஷியலாக அனௌன்ஸே பண்ணிடுச்சு.
அதாவது இராணுவ உரையாடல் சார்ந்து இந்த அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில இது வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு பார்த்தீங்கன்னா கோஆபரேஷன், அது இனிமேல் பெருசாக இருக்காது. கிளைமேட் சேஞ்ச் சம்பந்தமா எந்த ஒரு சந்திப்பு நடந்தாலும் அதில் சைனாவோட பங்களிப்பு இருக்காது. அதாவது இந்த ஒரு டாபிக் சார்ந்து அமெரிக்கா ஒரு ஈவெண்ட் நடத்துதுன்னா அதில் சைனாவோட பங்களிப்பு இருக்கவே இருக்காது. சட்டவிரோத இடப்பெயர்வுகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பல பேரும் இல்லீகல் என்ட்ரின்னு சொல்லிட்டு உள்ள வருவாங்களே, இவங்களை சார்ந்து எந்த ஒரு ஆக்ஷன் இதுக்கப்புறம் அமெரிக்கா எடுத்தாலும் அதில் சைனா ஒத்துழைப்பு தராது. ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் சார்ந்து இது வரைக்கும் சைனா அமெரிக்காவுக்கு எது எதெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருந்ததோ எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ண போறதா அறிவிச்சிட்டாங்க. இது பெரிய எஸ்கலேஷனுங்க. இந்த நிலைமை இப்படியே போச்சுன்னா அமெரிக்காவும் ரஷ்யாவும் எந்த அளவு இப்போ வரைக்கும் முறைச்சிக்கிட்டு இருக்காங்களோ இதே மாதிரி சைனாவும் அமெரிக்காவும் முறைக்கிற நிலையும் ஏற்படலாம். இதுக்கு சாத்தியக்கூறு இல்லைன்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில வர்த்தக போர் நடந்துச்சு, புரிஞ்சிருக்க நம்புறேன். ஓகே, இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு உலக ஊடகங்கள்ல, செய்தி ஊடகங்கள்ல தலைப்புச் செய்தி அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா சீனாவுக்கும் தைவானுக்கும் இடையில எங்கிருந்து போர் மூண்டு, இதுல தைவானுக்கு சப்போர்ட் பண்ற அமெரிக்காவும் சைனாவுக்கு சப்போர்ட் பண்ற ரஷ்யாவும் களமிறங்கிட்டா உலக போர் எங்கிருந்து மூன்றுமோ அப்படின்ற பயம் நம்ம எல்லாருமே ஆட்கொண்டிருக்கு. இந்த நேரத்துல ஒரு உயிர் போயிருக்குங்க, மர்மமான முறையில அந்த உயிர் போயிருக்கு. இது இன்னும் அந்த விவகாரத்தை பெருசா மாத்துற மாதிரி தெரியுது. National Chung Shan Institute of Science and Technology, அதாவது தைவானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்குல்ல, அதுல முக்கியமான அங்கம் இது ஆக்சுவலா. இதோட வைஸ் பிரசிடென்ட் ஒயாங் லீ சிங், 57 வயதுங்க இவருக்கு. இவரு திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்காரு. ஆக்சுவலா ஒரு பிசினஸ் ட்ரிப்புக்காக தைவான்ல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல இவர் ஸ்டே பண்ணியிருந்திருக்காரு. இவர் தங்கியிருந்த அறைக்குள்ளேயே அதுக்கப்புறம் பிணமா கண்டெடுக்கப்பட்டாரு. சூசைட்ல எதுவும் கிடையாதுங்க, ஆனா பிணமா கண்டெடுக்கப்பட்டிருக்காரு. இது சம்பந்தமா பல்வேறு கேள்விகள் எழ ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா தைவான் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில இருக்க முக்கியமான நபர் இது போல திடீர்னு இறக்குறாருன்னா இதுக்கு பின்னாடி சீனர்கள் காரணமா இருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகம் தான் எல்லார் மனசுல எழ ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் தைவான் அபிஷியல்ஸே சொல்ற விஷயம் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க அந்த ஹோட்டலுக்குள்ள ஊடுருவல் முயற்சி அப்படின்ற ஒன்று நடந்ததுக்கான அறிகுறியே இல்லை, வெளியாட்கள் யாரும் உள்ள வரல, அது கன்ஃபார்மு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு, ஸோ அதனால தான் இறந்திருக்காரு. ரூம்ல தனியாக இருந்திருக்காரு. அவரு இந்த நெஞ்சு வலியில பயங்கரமா அவஸ்தைப்பட்டு இருந்திருக்காரு. திடீர்னு கார்டியாக் அரெஸ்ட் உச்சத்தோடவே அவரால் எதுவும் பண்ண முடியல, காப்பாற்ற ஆள் இல்லை, உயிரிழந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க தைவான் அபிஷியல்ஸ். அதிகாரிகள் சொல்றதை சொல்லிட்டாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி விசாரணை அப்படின்றது கண்டிப்பா நடத்தப்படும். பகிரங்கமா அறிவிக்கப்படலனாலும் மறைமுகமா ஓடும். பார்க்கலாம். உலகம் முழுக்கவே நடந்துகிட்டு இருக்க இவ்வளோ எஸ்கலேஷன்ஸை பார்க்குறப்ப நமக்கே ஒரு பயம் வருது. நம்ம இந்தியாவும் இது போல சர்வதேச அரசியலை சிக்கிடுமோ, நாமளும் ஒரு நாடுகிட்ட போர் புரிய நேரிடுமோ அப்படின்ற பயம் நமக்கு கண்டிப்பாக எழதான் செய்யுது. ஏன்னா இந்த வேர்ல்ட் பாலிடிக்ஸை அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது, எங்கே எப்போ ரியாக்ட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்க முடியாது. இந்த ஒரு ஆடியோ புக் தெரியுது இல்லைங்க, இது நீங்கள் கண்டிப்பாக கேட்டே ஆகணும். அக்னிபாத் அப்படின்ற விஷயம் சார்ந்த ஆடியோ புக் தான் இது. எப்போ எந்த நாட்டுக்குள்ளே போர் வெடிக்குன்ற தெரியாத சூழலில் இருந்துகிட்டு இருக்கோம். அப்படி போர்ன்ற ஒன்று வெடிச்சிருச்சுன்னா அந்த நேரத்தில் நீங்கள் ஆட்களை செலக்ட் பண்ணி உள்ளே எடுக்க முடியாது ராணுவத்துக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம மத்திய அரசு முன்கூட்டி யோசிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல.
அக்னிபாத்ன்ற ஸ்கீமை அவசர அவசரமா அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த திட்டம் எதுக்காக, இதுல இருக்க சாதக பாதகங்கள் என்ன, அது இதுன்னு இந்த ஸ்கீமை பத்தி A to Z எல்லா தகவல்களையும் இந்த அக்னிபாத்ன்ற ஆடியோ புக் மூலமா நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5ங்க. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம்மோட டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கு கூடவே நம்ம சேனலுக்குன்னு பிரத்யேகமாக வழங்கப்பட்டிருக்க MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்கள் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறுறதுக்கு வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்துறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறிடலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, முதல்ல வர்ற 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் முந்துங்க. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், இந்த எர்டோகன் இருக்கார்ல, டர்க்கியோட பிரசிடென்ட், அவரோட காட்டில் மழை தான். இந்த ukraine russia கான்ஃப்ளிக்ட்ல வேற எந்த நாடு பெனிஃபிட் ஆகுதோ இல்லையோ, டர்க்கி நல்லா பெனிஃபிட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா நேட்டோவில் சேரணும் அப்படின்ட்டு ஸ்வீடனும் ஃபின்லாந்தும் வரைஞ்சு கட்டிட்டு வந்தப்ப இவங்க ரெண்டு பேரையும் உள்ள சேர்க்கவே கூடாதுன்னு முரண்டு பிடிச்ச நாடு டர்க்கி தான். இந்த நேட்டோ அமைப்பில் இருக்க முக்கியமான விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு உறுப்பினரை உள்ள சேர்க்கிறப்ப இந்த பழைய உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது. அப்படி யாராவது ஒருத்தர் தெரிவிச்சாலும் புதுசா வேற ஒரு நாடு உள்ள வரவே முடியாது. அப்பேற்பட்ட எதிர்ப்பை பதிவு பண்ணது டர்க்கி தான். அதுக்கப்புறம் ஸ்வீடன் கிட்டே ஃபின்லாந்து கிட்டே பேசி இந்த குர்திஷ் போராளிகள்னு அவங்க சொல்லுவாங்க, யாரு? இந்த ஸ்வீடன் ஃபின்லாந்தை சேர்ந்தவங்க. ஆனா டர்க்கியை பொறுத்த வரைக்கும் குர்திஷ் அப்படின்னா அவங்கள பயங்கரவாதிகளா பார்ப்பாங்க. அந்த குர்திஷை எங்ககிட்ட நீங்க ஒப்படைங்க, குர்திஷ்க்கு நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடாது, அது இதுன்னு பல்வேறு நிபந்தனைகளை முன் வச்சு ஒரு வழியா எர்டோகன் நினைச்ச சாதிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்ன, இவரு அறிவிச்சிட்டாரு, ஸ்வீடனும் ஃபின்லாந்தும் உள்ள வரதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இந்த ஒரு பெனிஃபிட். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா russia கிட்ட பார்ஷியல் பேமெண்ட்டா இந்த ரூபலை பேஸ் பண்ணி கேஸை வாங்குறாப்புல. நான் சொன்னது வெறும் ரெண்டே ரெண்டு உதாரணங்கள் மட்டும்தான், இது மாதிரி நிறைய சொல்லலாம். டர்க்கி காட்டில் மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. கொரோனா காலத்தில் ஏழைகள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்ப பணக்காரங்களோட சொத்து மட்டும் அதிகமாயிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா? லிட்ரலாக அது மாதிரி தான் இதுவும் இருக்கு. ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ கப்பல் போக்குவரத்து ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இது இடை நிற்காம போகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. இந்த கடல்ல ஃப்ளோட்டிங் மைன்ஸ்னு ஒன்று இருக்கும், இந்த மிதக்கும் கண்ணி வெடிகள். இதில் ஏதாவது ஒரு கப்பல் இம்பாக்டை ஏற்படுத்தி வெடிச்சு செதறிச்சுன்னா அப்புறம் russia வந்துடும். முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா, நடந்துச்சு பார்த்தீங்களா, இதனால தான் நாங்கள் அங்கே கப்பல் போக்குவரத்து வேண்டாம்னு சொன்னோம். ukraine தான் அங்கே ஃப்ளோட்டிங் மைன்ஸை வச்சுது, அவங்க கிளியர் பண்ணியிருந்தா இந்த உயிரெலாம் போயிருக்கும், அது இதுன்னு russia முன்னாடி வந்துடும். ஸோ கப்பல் போக்குவரத்து இப்போ ஆரம்பித்தாலும் அது எப்போ வேணாலும் நிறுத்தி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த தரப்பால் நிறுத்தி வைக்கப்பட போகுதுன்றதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. மக்களை, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக லீவ் பண்ணி எல்லாருமே சேர்ந்து விவாதிப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.